தீங்கு நாளிலே தன்னுடைய கூடார மறைவிலே வைத்து காத்துக் கொள்வார். ஆபத்து நாளிலே இன்றைக்கு நாம் கடந்து கொண்டு சென்று கொண்டு இருப்போம். ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், கர்த்தர் உமது ஜெபத்தை கேட்பாராக. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, நம் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையும் மகிழ்ச்சி நிறைந்ததாக இருக்கின்றது. அதே சமயத்திலே போராட்டம் நிறைந்ததாக இருக்கின்றது. துன்பமும் துக்கமும் ஒரு பக்கமாக இருக்கும். அதே சமயத்திலே அதை கடந்து வந்த பிறகு மகிழ்ச்சியின் நாட்களும் நமக்கு இருக்கும். இது இருக்கலாம் அல்லங்க, இருக்கும் என்று சொல்லி பார்க்கின்றோம் வேதத்திலே. ஒவ்வொன்றிற்கும் ஒரு காலம் உண்டு என்று சாலமோன் ராஜா சொல்லுகிறார். அவங்க அப்பா தாவீது அரசர் ஒரு பாட்டு பாடுறாரு. 20வது சங்கீதத்திலே முதல் வசனத்திலே, ஆபத்து நாளிலே கர்த்தர் உமது ஜெபத்தை கேட்பாராக, யாக்கோபின் தேவனுடைய நாமம் உமக்கு உயர்ந்த அடைக்கலம் ஆவதாக. அழகா சொல்றாரு, ஆபத்து நாளிலே என்று ஆரம்பிக்கின்றார். அப்போ நான் சொன்னதை போல ஆரம்பத்திலே நம்ம ஒவ்வொருவருக்கும் ஆபத்து நாள் என்று ஒன்று வரும். அந்த நாளிலே, தீங்கு நாளிலே தன்னுடைய கூடார மறைவிலே வைத்து காத்துக் கொள்வார். ஆபத்து நாளிலே இன்றைக்கு நாம் கடந்து கொண்டு சென்று கொண்டு இருப்போம். ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், கர்த்தர் உமது ஜெபத்தை கேட்பாராக. இந்த ஆபத்துல கண்ணீர் விட்டு கதறுவீங்க, ஆண்டவரே கர்த்தாவே என்னை விடுவியும் என்று கெஞ்சினேன், கர்த்தர் என் சத்தத்தை கேட்டார். மரண கட்டுக்கள் என்னை பிடித்தது, பாதாள இடுக்கண் என்னை இழுத்தது, இக்கட்டையும் சஞ்சலத்தையும் அடைந்தேன், கர்த்தாவே என்னை விடுவியும் என்று கெஞ்சினேன். என் ஆத்துமாவே நீ ஏன் கலங்குகிறாய்? தேவனை நோக்கி காத்திரு. எல்லாம் சங்கீதத்துல சொல்லிட்டே இருக்காரு. அப்போ நாம கதறும் பொழுது ஆண்டவர் கேட்கின்றவராயிருக்கார். யாரு கேட்கிறாங்களோ இல்லையோ பிரியமானவர்களே, ஆபத்து நாளிலே கர்த்தர் உமது ஜெபத்தை கேட்பாராக. இந்த சூழ்நிலை நான் எப்படி கடந்து போவேன்னு நீங்க நினைக்கும் பொழுது கர்த்தர் கடந்து செல்ல உதவி செய்வார். இரண்டாவது அவர் சொல்லுகிறார், யாக்கோபின் தேவனுடைய நாமம் நமக்கு உயர்ந்த அடைக்கலமாயிருக்கிறது. உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் உயர்ந்த அடைக்கலத்துல இருக்கிறோம். நாம் அவருடைய நாமம் பலத்த கோட்டையா இருக்கு. இன்னைக்கு அந்த நாமத்துக்கு பின்பாக நாம நிற்கும் பொழுது யார் நம்மை தாக்க முடியும்? அடைக்கலம் கொடுக்கின்ற தேவனாய் இருக்கின்றார். அவர் நம்ம அப்படி தழுவி கொள்ளுகின்ற தேவனாய் இருக்கின்றார். இன்றைக்கு ஆபத்து நாளிலே God is our defender. God is fighting for you. God is protecting you. ஆண்டவர் இன்றைக்கு காலையில சொல்லுகிறாரு, விடுவிக்கின்ற தேவன் நமக்கு சொல்லுகிறார். முதல் காரியம் உன் ஜெபத்தை கேட்பார். இரண்டாவது காரியம் உங்களுக்கு அடைக்கலம் கொடுப்பார். மூன்றாவது நம்மை விடுவித்து காக்கின்ற தேவனாய் இருக்கிறார். விடுதலையின் விண்ணப்பத்தை கேட்கின்ற ஆண்டவர் நமக்கு இருக்கும்போது என்ன குறைவுண்டு நமக்கு? தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த நேரத்திலும் கூட என்னோடு கூட ஜெபிக்கிறவர்கள் யாரெல்லாம் ஆபத்து நாளிலே கடந்து சென்று கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் ஜெபத்தையும் கேட்டு பதிலளித்து விடுவித்து அடைக்கலம் கொடுத்து பாதுகாத்துக் கொள்ளும்படியாக இயேசுவின் பாதம் பணிந்து வேண்டிக் கொள்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென்.